ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க ஒரு முக்கியமான வீடியோ தாங்க இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு Aspirants இருந்தால் ஒரு எக்ஸாமுக்கு தயாராகும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அதுபோல் நானும் என்னோட வாழ்க்கையில் வந்து பார்த்தா பிரச்சனைகளை சந்திச்சிருக்கேன். அதை தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா ஒரு நண்பர் என்னை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி வந்து என்னை வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க, சார் எனக்கு ஒரு மாதிரியா எக்ஸாமுக்கு படிக்கலாமா வேணாமான்னு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து என்னை தொடர்பு கொண்டு கேட்டார். ஓகேங்களா? அவருக்கு நான் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இதுதான் சொன்னேன். ஸோ இவங்க சொல்கிறவங்கள நம்பி நீ வந்து விட்டுறாதப்பா அப்படின்னு தான் நான் உங்களுக்கு சொன்னேன். ஓகேங்களா? ஏன்னா எனக்கும் அது போல விஷயங்கள் நடந்திருக்கு. அதாவது எல்லாருக்குமே நடக்குங்க. ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறாரு, டிஎன்பிஎஸ்சின்னு மட்டும் இல்லை, எந்த எக்ஸாமுக்கு படிக்கிற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இதை அவங்க வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதை எப்படி வந்து நான் டேக்கிள் பண்ணி வந்தேன், நான் எப்படி அதை கொண்டு வந்தேன் அப்படின்றதான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க இஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒன்றும் இல்லைங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் உங்களுக்கு தெரியும் லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாம் வந்து எழுதிட்டேன். எழுதிட்டு லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாம் ரிசல்ட் வந்து போஸ்ட்போன் ஆயிடுச்சு. ஏதோ ஒரு ப்ராப்ளமால யாரோ கோர்ட்டில் கேஸ் போட்டதால டூ இயர்ஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்க, போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு வரல என்ன ஆகல, அது வந்து ரிசல்ட் வந்து வரல. ஸோ இது வேலை நம்ம சும்மா இருக்க வேணாம், நம்ம என்ன பண்ணுவோம், டிஎன்பிஎஸ்சிக்கு கிளாஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், டிஎன்பிஎஸ்சி கிளாஸ் போக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம ஏரியாவில் காஞ்சிபுரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி கிளாஸ் எடுக்கிறது அப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா இடங்களையும் வந்துச்சுங்க. அப்போ டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் நிறைய எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதனால் அங்கே தான் டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து கிளாஸஸ் வந்து போயிட்டு இருந்தேன். அப்போ போயிட்டு வந்துட்டு இருப்பேன். ஸோ அப்படியே போகிறது வரத்த போயிட்டே இருக்கும். ஒரு ரெண்டு குரூப் ஃபோர் கடந்துட்டேன். அம்மா வந்து என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி சார் ஒருத்தர் வந்து உன்னை வந்து பார்க்க சொன்னார், ஸ்கூலுக்கு வர சொன்னார் அப்படின்னாரு. ஓகேங்களா? இப்போ நான் ஒர்க் பண்ணுற ஸ்கூலில், எலிமெண்ட்ரி ஸ்கூலில் சார் ஒருத்தர் உன்னை வந்து வர சொன்னார்ப்பா, உன்னை வந்து நேரில் பார்க்க சொன்னாருப்பா அப்படின்னாங்க. சரி, எதுக்குன்னு தெரியல, வர சொல்லியிருக்காங்களே, என்ன ஒர்க்காக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். அங்கே போனால் உட்கார வச்சாங்க. உட்கார வச்சுட்டு அவர் வந்து ஃபஸ்ட்டு என்னை கேட்ட கேள்வி, எவ்வளோ நாளாக இப்போ எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்க அப்படின்றதான் கேட்டார். ஒரு டூ இயர்ஸாக படிச்சுட்டு இருக்கேன் சார் அப்படின்னு. ஏன்னா எனக்கு தெரியும், நான் லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாம் எழுதுறப்போ எனக்கு தெரியும் அதை நான் கிளியர் அப்படின்னு. ஸோ அதெல்லாம் அவங்ககிட்ட நான் சொல்லிக்கல, இதை மட்டும் சொன்னேன். சார் நான் ஒரு டூ இயர்ஸாக படிச்சுட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்ன அடுத்த வார்த்தை, உன்னாலலாம் பாஸ் பண்ண முடியாதுப்பா, உன்னாலலாம் பாஸ் பண்ண முடியாதுப்பா, ரொம்ப கஷ்டம்பா, அதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து கோச்சிங் கிளாஸ் போய் படிச்சுட்டு இருக்காங்க, சில பேர் பைசா கட்டிலாம் வேலை வாங்கிட்டு போயிடுறாங்க, உன்னாலுக்கு அந்த அளவுக்கு சக்தி இல்லைப்பா, உனக்கு அம்மாவெல்லாம் அந்த அளவுக்கு சமாளிக்க முடியாதுப்பா, அதனால நீ வந்து என்ன பண்ண முடியாது, அதெல்லாம் வந்து நீ வேணாப்பா, ஓகேவா, நான் வந்து அம்மாவை வந்து ஒரு நாலு மாடு வாங்கி கொடுக்க சொல்கிறேன், நீ என்ன பண்ணு, மாடு மேய்ச்சிட்டு நீ வந்து அதில் வர வருமானத்தை வச்சு நீ இது பண்ணிக்கலாம்ப்பா, எக்ஸாமுக்கெல்லாம் படிக்கிறத விட்டுருப்பா, வேணாப்பா, அது வந்து உனக்கு வயசு தான்ப்பா ஆகிட்டு போகும் அப்படின்னு சொன்னார். நான் எதுவுமே பேசிக்கல, சரி சார் அப்படின்னு சொல்லிட்டேன். கூடவே நான் தண்ணி கேன் தண்ணி can business, அப்போ தண்ணி கேன்லாம் வந்து அப்போ தான் வந்து வருது, தண்ணி can business நான் உனக்கு ஸ்டார்ட் பண்ணி தரேன்பா, நீ வீடு வீடாக அது மாதிரி தண்ணி கேன் போட்டு வாப்பா, அதில் உனக்கு ஒரு ஒரு கேனுக்கு வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா கிடைக்கும், நீ அதை வச்சு ஃபேமிலி ரன் பண்ணலாம், இந்த எக்ஸாமுக்கு படிக்கிறதெல்லாம் விட்டுருப்பா, நான் சொல்கிறது உன் நல்லதுக்கு தான்ப்பா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நான் எதுவுமே சொல்லலை அப்போதைக்கு. சரிங்க சார் சரிங்க சார்னு சொல்லிட்டு தலையை மட்டும் ஆட்டிட்டு வந்துட்டேன். ஏன்னா அவங்ககிட்ட வாதாடக்கூடாது, அதுவும் தற்குறிகளாக இருக்காங்க, அவங்ககிட்ட போய் நம்ம வாதாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், நான் தலையை மட்டும் சரிங்க சார் சரிங்க சார்னு சொல்லிட்டு தலையை ஆட்டிட்டு வந்துட்டேன். ஓகேங்களா? எனக்கு தெரியும் இது எப்படி இருந்தாலும் பாசிட்டிவாக மாறப்போகுது, ஒரு நாளைக்கு அவங்களே நம்ம கிட்ட வேற மாதிரி பேச போகிறாங்க அப்படின்றது எனக்கு தெரியும். இதே போல் நான் வந்து எக்ஸாம் ரிசல்ட் வந்தது, ஜாயின் பண்ணிட்டேன், போயிட்டேன். அவர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், நான் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அப்படின்றதுனால எதாச்சா ஒரு மீட்டிங்கில் வந்து சந்திக்கிறேன். மீட்டிங்கில் சந்திக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரே வந்து என்கிட்ட பேசுகிறாரு. என்னப்பா ஜாயின் பண்ணிட்டியாமே அப்படின்னாரு. ஆமாம் சார் ஜாயின் பண்ணிட்டேன் சார், ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அடுத்து அவர் கேட்ட கேள்வி, என் பையனும் டிகிரி முடிச்சிருக்கான்பா, அவருக்கு நீ என்ன பண்ணு, கொஞ்சம் கைட் பண்ணுப்பா, எப்படின்னா என் பையன் என்ன பண்ணணும், எக்ஸாம் பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். நான் எதுவுமே வாயை திறந்துக்கல. சார் நீங்கள் தான் எக்ஸாம் பாஸ் பண்ணுறதெல்லாம் கஷ்டம்னு சொல்லியிருக்கீங்களே சார், படிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்களே, எப்படி சார் அவரால் மட்டும் படிக்க முடியும் அப்படின்னு நான் கேட்டேன். இப்படி சொன்னால் எப்படிப்பா, நீ நீ எங்கே கிளாஸ் போனியோ அந்த கிளாஸ் போன இடத்த சொல்லுப்பா, நான் அதே இடத்துக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு கேட்டார். இல்லை சார் நிறைய பேர் தான் பைசா கொடுத்து வேலை வாங்கிடுறாங்களே, அதெல்லாம் எங்கேருந்து சார் முடியாது சார், நீங்கள் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அடுத்த கேள்வி அவருக்கு புரிஞ்சிச்சு, அவர் என்கிட்ட சொன்ன வார்த்தைகளை நான் திருப்பி அங்கே கொடுக்குறேன்றது அவருக்கு தெரிஞ்சிச்சு. பாருங்க சார், இல்லைன்னா தம்பிக்கு வந்து தண்ணி can business வாங்கி வச்சு கொடுத்துருங்க, தண்ணி can business நல்லா தான் சார் போயிட்டுருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொன்னேன். அவர் உடனே புரிஞ்சிட்டாரு, அவன் வந்து நம்ம கொடுத்ததுக்கு ரிப்ளை எப்போ கொடுத்துட்ருக்கான் அப்படின்றது. அவர் அதுக்கெல்லாம் அவரும் அமைதியாகவே இருந்துட்டு, இல்லைப்பா நான் எக்ஸாமுக்கு தான் படிக்க சொல்லியிருக்கேன், இது பண்ண சொல்லியிருக்கேன், நீ அப்பயே எனக்கு பாஸ் பண்ணிவிடுவேன்னு எனக்கு தெரியும்பா, நான் உங்ககிட்ட தான் அப்படி சொன்னேன்னா நான் உங்கள் அம்மா கிட்ட நல்லபடியாக தான்ப்பா சொன்னேன் அப்படின்ற வார்த்தையை அங்கே வச்சாங்க. இதை தாங்க நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். உங்கள் எதிர்க்க இப்போ பேசுகிறவன் ஒரு நிகழ்ச்சியிலையோ ஒரு கல்யாண நிகழ்ச்சியிலையோ ஒரு காது குத்துலையோ உங்ககிட்ட இன்னைக்கு பேசுகிறவன் நீங்கள் பாஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன தெரியுமா சொல்லுவான், நீ அப்போவே பாஸ் பண்ணிடுவேன்னு எனக்கு தெரியும்பா, நான் உங்ககிட்ட தான் சொல்லலை, மற்றவங்ககிட்டலாம் சொல்லணும் தெரியுமா அப்படின்னுவான். இன்னைக்கு வந்து உங்ககிட்ட என்ன சொல்லுவான், டேய் பாஸ் பண்ண முடியாதுடா, நீ எங்கன்னா ப்ரைவேட் ஜாப் போயிடு, நீ வந்து என்ன பண்ணிடு, இங்கே போய் ஜாயின் பண்ணிக்கோ, பத்தாயிரம் பாஞ்சாயிரம் கிடைக்கும், நீ இப்படியே வயசை ஏற்றின்னு போவாரா, வீணாயிடாரா, எவ்வளோ பேர் பாவம் உன் லைஃப்பை தொலைச்சிட்டு வீணா உட்காந்துட்டு இருக்காங்கடா அப்படின்னு சொல்லிடுவான். நீ பாஸ் பண்ணதுக்கப்புறம் மாற்றி பேசுவான். ஓகேங்களா? அதனால தயவு செய்து வந்து இந்த மாதிரி இடையில வந்து பேசுகிற ஆட்களை வந்து தயவு செய்து வந்து நீங்கள் வந்து இது பண்ணிக்காதீங்க. ஓகேங்களா? அவங்க யாரும் யூபிஎஸ்சி போய் நாலு அட்டம் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டு நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணுற ஆளுங்க கிடையாது. ஓகேங்களா? அவங்க அவங்களுக்கு தோணதை என்ன பண்ணுவாங்க சொல்லுவாங்க. அவங்க கிட்ட தயவு செய்து ரிப்ளைவே பண்ணிக்காதீங்க. அப்படியா சரிங்க, அதை மட்டும்தான் நீங்க சொல்லணும், வேற எதையுமே சொல்லாதீங்க. அப்படியா சரிங்க, ஓகேங்க ஓகேங்க, உன்னால பாஸ் பண்ண முடியாதுன்றாங்களா, சரிங்க, நீங்க கோவப்படாதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க, சரிங்க அப்படின்னு மட்டும் சொல்லிடுங்க. ஆனா நீங்க கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் அவங்கள போய் சந்திக்கணும். ஓகேங்களா? ஸோ கிளியர் பண்ணதுக்கப்புறம் அவங்கள போய் சந்திச்சு இந்த மாதிரி பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அது பயங்கரமா இருக்கும். ஓகேங்களா? அதனால இந்த மாதிரி இடையில வந்து சொல்ற நபர்கள்லாம் வந்து இது பண்ணிக்காதீங்க. அதே போல் இன்னொரு விஷயமும் நடந்தது. என்னை வந்து நான் எக்ஸாமுக்கு இதே போல் தேர்வுக்கு படிச்சுன்னுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேஸ்திரி வேலை செய்கிற ஒரு நபர் வந்து என்னை சந்திச்சார். நான் நல்லா நான் சொல்றது நல்லா புரிஞ்சுங்க. நான் வந்து மாடு மேய்க்கிறதையோ இல்லை தண்ணி கேன் போடுற பிஸ்னஸையோ நான் தரக்குறைவான பிஸ்னஸாக நான் சொல்லலை. என்னன்னா நம்ம ஒரு எய்ம் நோக்கி போயிட்டு இருக்கோம். அந்த எய்மை வந்து எப்படி வந்து அவங்க உடைக்கிறாங்க, நம்மளோட மனசை எப்படி உடைக்கிறாங்க அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அதனால அவன் என்ன பண்ணான், அந்த மேஸ்திரி வேலை செய்யற வந்து என்ன பண்ணாரு, என்கிட்ட பேசினார். என்னன்னா நீ போய் வந்து எக்ஸாமுக்குலாம் படிச்சுன்னுக்கிறன்ற நம்பர் காலையில வேலைக்கு போகிறேன், ஆறு மணிக்கெல்லாம் வந்துடுறேன், ஒரு நாளைக்கு எனக்கு வந்து எழுநூறுபா சம்பளம், எனக்கு அது போதும்ண்ணா, எழுநூறுபா சம்பளம்ண்ணா, இரநூறுபா என்னோட செலவுக்கு வச்சுக்கிறேன், வீட்டை ஐநூறுரூபா கொடுத்துறேண்ணா, மகிழ்ச்சியா இருக்கிறேண்ணா, நீ என்னன்னா போய் கஷ்டப்பட்டு படிச்சுன்னுக்கிறேன் போயினுக்கிறேன்னு டைம் வேஸ்ட் பண்ணுங்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன கேட்டார். சரிடா தம்பி அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஓகேடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகேவா? காலங்கள் கடந்தது, நான் வேலை வாங்கிட்டேன். அதே தம்பியை மீட் பண்ணுறேன். என்னடா தம்பி என்னடா பண்ணுற அப்படின்னா, நான் வேலைக்கு போகிறதுலனா எனக்கு வந்து முதுகு வந்து வலி வந்துச்சுன்னா, மேஸ்திரி வேலை செஞ்சாலும் முதுகு வலி வந்துச்சுன்னா வேலைக்கு போகிறதில்லனா இப்போதைக்கு கிடைக்கிற வேலை சின்ன சின்ன வேலை தான் நான் செஞ்சுட்ருக்கேன். சரிடா தம்பி, உங்களுக்கு எப்படின்னா போகுது வேலை அப்படின்னா, நல்லா போகுதுடா தம்பி வேலை. நீ என்ன ஒரு கேள்வி கேட்டால் ஞாபகம் இருக்கா? ஆனால் படிக்கலாம் போகாதீங்கன்னா மேஸ்திரி வேலைக்கு வந்துருக்கேன்னா இதில் நல்ல வருமானம் இருக்குண்ணான்னு சொன்னார். எதுக்கு நான் படிக்க போனேன்னு இப்போ சொல்கிறேன் பாருடா தம்பி, நான் லீவ் எடுத்தாலும் எனக்கு சம்பளம் கரெக்டுங்களா? ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு வந்துட்ட அப்படின்னா நீ லீவ் எடுத்தாலும் உனக்கு சம்பளம் இருக்கு. ஆனால் ஒரு மேஸ்திரி வேலைக்கு போனால் லீவ் எடுத்தால் நீ சம்பளம் கட்டு, கரெக்டா? ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குடா தம்பி, நீ அதெல்லாம் யோசிக்காம நீ வந்து அட்வைஸ் பண்ண, யாருக்கும் இதுக்கு போல இந்த மாதிரி அட்வைஸ்லாம் பண்ணாதப்பா, ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முடிச்சிட்டேன். அவரும் வந்து ஆனால் சாரிண்ணா, நான் வந்து அப்போ ஏதோ ஒரு இதில் சொல்லிட்டேன், எனக்கு இப்போ தானே புரியுது அப்படின்னு அந்த தம்பியும் பொறுமையாக சொல்லிக்கினார். அதனால இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ அப்போதைக்கு பேசணும். என்ன காரணம்னா அவங்க பேசக்கூடிய இடத்துல அப்போ இருக்காங்க, வாங்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கோம். என்ன ரீசன்? ரிசல்ட் வரல. ரிசல்ட் வரலன்றதுனால அவங்க பேசத்தான் செய்வாங்க. ஆனால் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் அவங்க உங்ககிட்ட நடந்துக்கிற விதமே வித்தியாசமா இருக்கும். அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கணும், ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து இடையில யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம். உன்னால பாஸ் பண்ண முடியாதுப்பான்னு சொல்லுவாங்க, போஸ்டிங்லாம் வித்துட்டாங்கப்பான்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான்ப்பா இதுக்கப்புறம் எக்ஸாமே வராதுப்பான்னு சொல்லுவாங்க, நீ அந்த இன்ஸ்டியூட்டுக்கு போகிறது வேஸ்ட்டுப்பான்னு சொல்லுவாங்க, நீ இதெல்லாம் படிச்சுக்கிறதே வேஸ்ட்டுப்பா, இதெல்லாம் எக்ஸாம்லேயே வராதுப்பான்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் படிச்சு படிச்சு பார்த்து பைத்தியம் ஆயிட்டாம்பா, இந்த மாதிரி நிறைய கதைகள் வந்து உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க. இது எதையுமே நீங்க வந்து பாதர் பண்ணிக்காதீங்க. நான் கிளியர் பண்ணுவேன், எனக்கு தெரியும். ஒன் இயர் இருந்தாலும் சரி, டூ இயர் இருந்தாலும் சரி, த்ரீ இயர்ஸ் ஆனாலும் சரி, நான் கிளியர் பண்ணுவேன். நான் கவர்மெண்ட் வேலைக்கு தான் போக போறேன், அதில் நான் கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன் அப்படின்றத மட்டும் நீங்க மனசுல வச்சுன்னு கான்ஃபிடென்ட்டாக இருங்க. அந்த மாதிரி ஆளுங்கிட்ட நீங்க ரிப்ளை கொடுத்துக்காதீங்க. அப்போ கொடுத்துக்காதீங்க. எப்போ கொடுக்கணும்? எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு நீங்க எடுத்துட்டு போய் ஒரு ஸ்வீட் கொடுப்பீங்கல்ல, அப்பதான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்கணும். நான் கிளியர் பண்ணிட்டேன், நான் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு. ஓகேங்களா? அப்படி சொன்ன நான் சொன்னது கண்டிப்பா நடக்குங்க. நீங்க கிளியர் பண்ணிட்டு நீங்க போய் கொடுத்த உடனே அப்படி சொன்ன நபரே உங்ககிட்ட என்ன தெரியுமா கேட்பாரு? எப்பா எனக்கு நீ படிச்ச notes ஐ கொடுப்பா அப்படின்னு தான் கேட்பாரு. இல்லைன்னா நான் ஸ்கூல் புக்ஸ் தான் படிச்சேன்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனா அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? நீ படிச்சல அந்த நோட்ஸே கொடுப்பா அப்படின்னு கேட்பாங்க. ஓகேவா? அந்த இடத்த தான் வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கணும்.
அப்போ நம்ம படிச்ச நோட்ஸே வாங்கி படிச்சா பாஸ் பண்ணிடலாம் அப்படின்றது அன்னைக்கு அவங்களுக்கு வந்து தோணும். ஆனா அதுக்கு முன்னால என்ன தோணும், நீலாம் பாஸ் பண்ண முடியாதுப்பா அப்படின்றது தான் தோணும். ஓகேங்களா? அதனால இந்த வரவங்க போறவங்க, இங்க வேலை செய்யறவங்க அங்க வேலை செய்யறவங்க, இது அதை பண்றவங்க அதை பண்றவங்க, இவங்கெல்லாம் வந்து எதனா ஒண்ணு சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. எது வரலும் நீங்க கிளியர் பண்ற வரலும் தான். ஒரு எக்ஸாம் நீங்க கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த அது இது இது எல்லாமே கிட்டவே வராது, உங்க கிட்டவே வராது, அவ்வளவுதான். அந்த எக்ஸாம் கிளியர் பண்ற வரலும் பொறுமையா இருங்க. அந்த கோவத்தை எங்க காட்டுங்க? ஹார்ட் ஒர்க்ல காட்டுங்க, டைம்ல காட்டுங்க, நேரத்தை செலவழிக்கிறதுல காட்டுங்க. ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா படிங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. அந்த கோவத்தை இங்க காட்டுனீங்க அப்படின்னா ரிசல்ட் உங்களுக்கு வந்துடும். அந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் அவன் பார்க்குற பார்வையும் அவன் பேசுற பேச்சும் வேற மாதிரி இருக்கும். எனக்கு அப்பவே தெரியும்பா அந்த பையன் பாஸ் பண்ணிடுவான்னு தெரியும்பா அப்படின்னு சொல்லுவான். ஓகேங்களா? அதனால இந்த மாதிரி இடையில வரக்கிற தற்குறிகளை தயவு செய்து வந்து நீங்க பாதர் பண்ணிக்காதீங்க. இந்த அட்வைஸ் பண்ற தற்குறிகள் யாருமே யூபிஎஸ்சியை நாலு எக்ஸாம் நாலு முறை யூபிஎஸ்சி கிளியர் பண்ணவங்களோ இல்லை நாலு முறை எழுதிட்டு வந்தவங்களோ கிடையாது. ஓகேங்களா? ஸோ டிஎன்பிஎஸ்சிக்கு சில நீங்கள் நல்லா உறுத்து நல்லா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணுறவங்களுக்கு டிஎன்பிஎஸ்சியோட எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைனே தெரியாது. டிஎன்பிஎஸ்சினா என்னன்னே தெரியாது. நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணுவான். டிஎன்பிஎஸ்சினா என்னன்னு கேட்டேன்னா தெரியாது அவனுக்கு. ஆனால் அவன் என்ன பண்ணுவான், நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணுவான். ஓகேவா? அதனால நீங்கள் வந்து உங்களை மனதளவோட உடைக்கிறதுக்கான ஒரு செயல்முறைகள் தான். தயவு செய்து இதெல்லாம் பாதரே பண்ணிக்காதீங்க. டேய் நான் கிளியர் பண்ணுவேன்டா, எனக்கு தெரியும்டா, இப்போ லேட் ஆகுது, ஷுவராக நான் வின் பண்ணுவேன், ஆனால் லேட் ஆகுது அவ்வளோதானே கண்டி நான் வின் பண்ணுறது கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும், நான் நடத்தி தான் காட்டுவேன் அப்படின்ற அந்த வைராக்கியத்தோட இருங்க. இந்த மாதிரி வர ஆளுங்களுக்காக மனசை எக்காரணத்தை கொண்டு தளர்வடைஞ்சிடாதீங்க, விட்டுறாதீங்க. ஹார்ட் ஒர்க் மட்டும் ஹெவியாக பண்ணுங்க. முடியலையா அடுத்த டைம் ஹார்ட் ஒர்க்கை இன்னும் அதிகப்படுத்துங்க. அந்த ஆளுங்களுக்கு உங்களோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மூலமாக பதில் சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ மறுபடியும் இதுதான் சொல்கிறேங்க, இந்த மாதிரி ஆட்களை தயவு செய்து வந்து உங்களோட மனசில் போட்டு குழப்பிட்டு தளர்வடைஞ்சிடாதீங்க. வீரியத்தோட படிங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். ஸோ நான் சொன்ன போல நீங்கள் ஜெயிச்சதுக்கு அப்புறம் இந்த வாய்கள் எல்லாமே மாற்றி பேசும். ஓகேங்களா? ஸோ இப்படி பேசின வாய்கள் எல்லாமே மாற்றி பேசக்கூடியது நீங்கள் பார்ப்பீங்க. ஓகேங்களா? ஸோ நன்றி கைஸ். இதை நல்லா பார்த்துட்டு படிக்கிற வேலையை மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி ஆட்களை பற்றி கவலைப்படாதீங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.